ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான சில இன்ட்ரெஸ்டிங்கான ஜிகே கொஸ்டின்ஸை இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல் கேள்வி, பிரான்சில் நடைபெற்ற கிரேயோன் ஓபன் செஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற இந்திய வீரர் யார்? Option A Aditya Mittal, option B Iniyan Panneerselvam, option C Bharath Subrahmanyam, option D Praggnanandhaa. பிரான்சில் நடைபெற்ற கிரியோன் ஓபன் செஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற இந்திய வீரர் யார்? சரியான பதில் ஆப்ஷன் பி இனியன் பன்னீர்செல்வம். இரண்டாவது கேள்வி என்னன்னு பார்க்கலாம். சுதந்திர தினத்தையொட்டி தமிழகத்தில் சிறந்த மாநகராட்சிக்கான முதல் விருதை வென்ற மாநகராட்சி எது? Option A Trichy, option B Tambaram, option C Dindigul, option D Perundurai. சுதந்திர தினத்தையொட்டி தமிழகத்தில் சிறந்த மாநகராட்சிக்கான முதல் விருதை வென்ற மாநகராட்சி எது? சரியான பதில் ஆப்ஷன் ஏ திருச்சி. முக்கிய குறிப்பு, அந்நாளில் சிறந்த மாநகராட்சிக்கான முதல் பரிசு திருச்சிக்கும் இரண்டாம் பரிசு தாம்பரத்திற்கும் வழங்கப்பட்டது. திருச்சிக்கு பரிசு தொகையாக ஐம்பது லட்சமும் தாம்பரத்திற்கு பரிசு தொகையாக முப்பது லட்சமும் வழங்கப்பட்டது. இதையடுத்து சிறந்த நகராட்சிக்கான முதல் பரிசை ராமேஸ்வரமும், இரண்டாவது பரிசை திருத்துறைப்பூண்டியும், மூன்றாவது பரிசை மன்னார்குடியும் பெற்றது. சிறந்த பேரூர் சிறந்த பேரூராட்சிக்கான முதலிடத்தை விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி பெற்றது. இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்னு பார்க்கலாம். திருவெம்பாவை எனும் பக்தி பாசுரங்களை பாடியவர் யார்? Option A Sambandar, option B Appar, option C Manikkavasagar, option D Sundarar. Thiruvempavai எனும் பக்தி பாசுரங்களை பாடியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி மாணிக்க வாசகர்.